மன்சூர் அலிகான் திரிஷாவை பத்தி ஒண்ணு பேசிட்டார். அது பெரிய வாதமாகி திரிஷா ஒரு மறுப்பு, குஷ்பு ஒரு மறுப்பு, மன்னிப்பு கேட்டாரு. அது திரிஷாவும் பெருந்தன்மை அதை விட்டுருச்சு. தவறு செய்யாதவங்க யாரும் இல்லை, அதனால் நானும் மன்னிச்சிட்டேன்னு விட்டார். இப்போ மன்சூர் கேஸ் போட்டிருக்கார், மேட்டர் முடிஞ்சு போச்சு. இப்ப திரிஷா, குஷ்பு, சிரஞ்சீவி மேல கேஸ் போட்டதா செய்தி படிச்சேன். என் அருமை நண்பர் மன்சூர், வேண்டாம், நமக்கு அதெல்லாம் வேண்டாம். ரசிகர்களை மரியாதை கொடுக்க வேண்டும், போற்றி வணங்க வேண்டும். இப்ப கூட விஜய் ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு வார்த்தை சொன்னார், அது மிகையான வார்த்தை. என் தோலை உங்கள் கால் செருப்பாக தைத்து போட விரும்புகிறேன். அது நடக்காதுன்னு வச்சுங்க, அது சுத்தமா பொய்யான வார்த்தை. 6 மாதத்துக்கு ஒரு முறை அந்த ரசிகர்களை அழைத்து ஒரு விருந்து கொடுத்து ஒரு போட்டோ ஸ்டேட் எடுத்துட்டா போதும். ஒரு 1.25 கோடி என்னமோ ஞானவேல் ராஜா அமீர் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து. ஆனால் படம் போச்சே தவிர வெற்றி. நம்முடைய கார்த்தி இன்னைக்கு பெரிய ஹீரோவா விளங்குறாருன்னா அது அமீர் தான் காரணம். கார்த்தி கூட 25வது படத்துல விழாவில் பிரச்சனை வருது, ஏன் அமீரை கூப்பிடல? குமார் குடும்பம் எல்லாத்தையும் பேசி இன்னைக்கு ஒரு மாசம் அதுவே பிரச்சனை ஆயிடுச்சு. அது சினிமாவுக்கு மிகப்பெரிய கேவலம். நான் சிவகுமாரை மரியாதைக்குரியவர், அவர் நினைச்சா இன்னைக்கு அதை முடிச்சிடலாம். இந்த அமீர் கொடுக்கணும்னு நினைச்ச பணம் பெரிய பணமே இல்லை. 1.25 கோடி ஏதோ பஞ்சாயத்து போல் இருக்கு, council panchayat, producer council.
Rajan sir அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
K Rajan பொதுவா உலகத்துல இருக்க நடிகர் எல்லாத்துக்கும் பொது கருத்தா இது சொல்றேன். ஏன்னா ரசிகர்களை மரியாதை கொடுக்க வேண்டும், போற்றி வணங்க வேண்டும். இப்ப கூட விஜய் ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு வார்த்தை சொன்னார், அது மிகையான வார்த்தை. என் தோலை உங்கள் கால் செருப்பாக தைத்து போட விரும்புகிறேன். அது நடக்காதுன்னு வச்சுங்க, அது சுத்தமா பொய்யான வார்த்தை, அது மிகையான வார்த்தை. ரசிகர்கள் கூட அதை எதிர்பார்க்கல. அன்பு செலுத்தினா போதும், பாசம் வைத்தால் போதும். 6 மாதத்துக்கு ஒரு முறை அந்த ரசிகர்களை அழைத்து ஒரு விருந்து கொடுத்து ஒரு போட்டோ ஸ்டேட் எடுத்துட்டா போதும். அதை எடுத்தாலே இந்த ரசிகன் பெரிய ஏதோ கடவுளை பார்த்த மாதிரி நினைக்கிறான்.
ஆகவே நான் மரியாதையோடு எல்லா நடிகர்களும் சிறப்பா வளரணும், பெருசா வரணும். எப்போ வரணும்? ரசிகர்களை ஆதரித்து அன்பு செலுத்த வேண்டும். ஆகாஷ் மாதிரி. நான் இந்த மேடையை பயன்படுத்தி, ஏனென்றால் என் தம்பி ஆகாஷ் மேடை, அது என்னுடைய மேடை. அதனாலே நான் பொது கருத்து, இது சினிமா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறேன். சின்ன ப்ரொடியூசர்லாம் எப்படியாவது போங்க, நாங்க பெரிய ஆட்கள் மட்டும் பெருசா வர்றோம்னு நினைக்கிறோம். எல்லாரும் ஒன்னா இருக்கணும். இப்போ ஒரு விஷயம் ஒரு மாசமா சினிமாவை அசிங்கப்படுத்திட்டு இருக்கு. ஒண்ணு, நம்ம அமீர், இயக்குனர் அமீர், சிவகுமார் குடும்பம், ஞானவேல் ராஜா, பருத்தி வீரன் படம். முதல்ல ஞானவேல் ராஜா படம் ஆரம்பிச்சு அது நீண்ட நாளா ஷூட்டிங் போகுதுன்னு பாதியில படத்தை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி அமீரே கடன் கடன் வாங்கி படத்தை முடிச்சு, படத்தை முடிச்ச பிறகு ஒரு பஞ்சாயத்து ப்ரொடியூசர் கவுன்சில வச்சு அதை ஞானவேல் ராஜாவுக்கு கொடுத்துட்றாரு. ஒரு 1.25 கோடி என்னமோ ஞானவேல் ராஜா அமீர் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து. ஆனால் படம் போச்சே தவிர வெற்றி நம்முடைய கார்த்தி இன்னைக்கு பெரிய ஹீரோவா விளங்குறாருன்னா அது அமீர் தான் காரணம். அது யாராலும் மறுக்க முடியாது. ப்ரொடியூசர் ரொம்ப முக்கியம் இல்லைன்னு சொல்ல, பஞ்சாயத்து படி பணம் கொடுக்கல, கோர்ட்ல இருக்குது. ஆனா கார்த்தி கூட 25வது படத்துல விழாவுல பிரச்சனை வருது. ஏன் அமீரை கூப்பிடல? நாங்க கூப்பிட்டா அவர் வரல. அமீர் கிட்ட கேட்டா மரியாதையா கொடுக்கல. பெரிய மரியாதை கொடுத்து அமீரை அழைத்திருக்க வேண்டும். சரி, நடந்து போச்சு. அதை போய் உங்க வாதம் அவங்க வாதம் சிவகுமார் குடும்பம் எல்லாத்தையும் பேசி இன்னைக்கு ஒரு மாசம் அதுவே பிரச்சனை ஆயிடுச்சு. அது சினிமாவுக்கு மிகப்பெரிய கேவலம். நான் சிவகுமாரை மரியாதைக்குரியவர், அவர் நினைச்சா இன்னைக்கு அதை முடிச்சிடலாம். இந்த அமீர் கொடுக்கணும்னு நினைச்ச பணம் பெரிய பணமே இல்லை, 1.25 கோடி ஏதோ பஞ்சாயத்து போல் இருக்கு, கவுன்சில் பஞ்சாயத்து, ப்ரொடியூசர் கவுன்சில். அதை இன்னைக்கு எடுத்து மரியாதையோடு கொடுத்து ஒரு வணங்கி அமீருக்கு ஒரு அவருக்கு ஒரு வாழ்வு, கார்த்திக்கு ஒரு நன்றி கடன், அது சிறப்பா இருக்கும். ஆகவே இதை தீர்த்து வைக்க சிவகுமார் அவர்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இது பெரிய பெரிய பிரச்சனையாகி வாத பிரதிவாதங்கள் வர வேண்டாம் என்பதாலே. இன்னொரு செய்தி, நம்முடைய மன்சூர் அலிகான் திரிஷாவை பத்தி ஒண்ணு பேசிட்டார். அது பெரிய வாதமாகி திரிஷா ஒரு மறுப்பு, குஷ்பு ஒரு மறுப்பு, இன்னும் நடிகையெல்லாம் மறுப்பு, சிரஞ்சீவி ஒரு மறுப்பு, அப்புறம் இவரு நம்ம மன்சூர் அலிகான் அவரை பேச விட்டா பேசிக்கிட்டே இருப்பார். அவர் யதார்த்தமானவாதி. மன்சூர் என்னன்னா கெட்ட நோக்கத்தோட எதையும் பேச மாட்டான், மனசுல பட்டது கொட்டிடுறது. அதுக்கு சில நேரம் நான் கூட பண்றது உண்டு. ஆனா நான் கொஞ்சம் அளவா பண்ணுவேன், யாரும் மரியாதை கெடக்கூடாது என்று நினைப்பவர். ஆகவே மன்சூர் என்னாச்சு, மன்னிப்பு கேட்டாரு. அது திரிஷாவும் பெருந்தன்மை அதை விட்டுருச்சு. தவறு செய்யாதவங்க யாரும் இல்லை, அதனால் நானும் மன்னிச்சிட்டேன்னு விட்டார். இப்போ மன்சூர் கேஸ் போட்டிருக்கார், மேட்டர் முடிஞ்சு போச்சு. இப்ப திரிஷா, குஷ்பு, சிரஞ்சீவி மேல கேஸ் போட்டதா செய்தி படிச்சேன். என் அருமை நண்பர் மன்சூர், வேண்டாம், நமக்கு அதெல்லாம் வேண்டாம், வேலையை பாரு, உனக்கு நிறைய வேலை இருக்கு, கட்சி வேற ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே இது என்னுடைய அருமை மேடை, என் தம்பி ஆகாஷுடைய மேடை. அவன் பாசிட்டிவா திங்க் பண்ணணும்னு ஆரம்பத்திலே சொன்னான். இப்ப சினிமாவுக்கு ஒரு பாசிட்டிவ் என்னன்னா, அடுத்தவங்ககிட்ட சண்டை போட்டு குறை சொல்லி திட்டி அவன் வாழ்க்கையில பொறாமப்படுறதெல்லாம் விட்டுட்டு வளருபவர்களை வாழ்த்துவோம், வளர துடிப்பவர்களை தூக்கி விடுவோம். என் தம்பி ஆகாஷ் நிலைக்க வேண்டும். இந்த விஜயம் ஆகாஷ் ஜெய் விஜயம், இது மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும். இந்த தம்பி ஒரு பெரிய கதாநாயகனாக மீண்டும் பலம் பெற வேண்டும். இந்த ரசிக பெருமக்களுடைய அன்பும் வாழ்த்தும் அவரை காப்பாற்றும் என சொல்லி என்னுடைய வாழ்த்தையும் அதோடு இணைக்கிறேன். வாழ்க ஜெய் ஆகாஷ், வெல்க ஜெய் விஜயம். நன்றி, வணக்கம்.